அனைவருக்கும் வணக்கம். கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ரெண்டு கொடுமை கொடி கட்டி பறந்தான் அப்படின்ன மாதிரி இப்போ வந்து இவங்க மல்லி வந்து ஒரு பிரச்சனை ஏதாவது ஒரு பிரச்சனையை முடிச்சிட்டு இருப்பாங்க. அடுத்ததாக இன்னொரு பிரச்சனை வந்து அவங்க தலையில் உட்கார்ற மாதிரி இந்த ரேணுகாவில் இப்போ மல்லிக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் அவங்க வாழ்க்கைக்குள்ளேயே வந்து எனக்கு புருஷன் தான் விஜய் அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு எங்கேயோ இருந்து மல்லி தான் கூட்டு வந்தாங்க. அதாவது மல்லி வந்து சொந்த காசுலேயே சூனியம் வச்சுக்குவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதை மாதிரி அவங்களே சில நேரங்களில் வாண்டடாக போய் ஒரு பிரச்சனையை இழுத்துட்டு வருவாங்க. அதை மாதிரி தான் மல்லி இருந்துக்கிட்டு இருக்காங்க. பேசாமல் ரேணுகா போனால் போகுது அப்படின்னு விட்டுட்டு வந்திருக்கலாம். ஐயோ இது நம்ம அக்கா மாதிரி நம்ம ரேணுகா அக்கா மாதிரிலாம் தெரியுது அப்படின்னு நினச்சி ஆசை பாசையாக கூப்பிட்டு வந்தால் கடைசியாக அவங்க தலையில் ஏறி உட்காந்துட்டு மிளகா அரைக்கிற வேலையை இந்த ரேணுகா பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ இதில் வந்து இந்த ரேணுகா வந்து இப்போ சும்மா மட்டும் இல்லை, அவங்க வந்து ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க. ம முன்னாடியாவது கொஞ்சம் மனநலம் பாதிச்சாங்க அப்படின்னு சொல்லி குழஞ்சிக்கிட்டு சின்ன குழந்த மாதிரி இருந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தா கல்யாணம் ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க. தாலி கட்டியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. இப்போ அடுத்ததாக என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா மல்லியும் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த ராஜி வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க விஜய்கிட்ட. அதான் மல்லியை வந்து அவங்க அண்ணன் வீட்டில் போய் ஒரு மாதம் இருக்க சொல்லி அப்போ அவங்களுக்கு அந்த கவலை சோகம் எல்லாம் மறைஞ்சிரும் அப்படிங்கிறாங்க. எதனால் அப்படின்னா, அதாவது ரேணுகா காலத்தில் விஜய் தாலி கட்ட போகிறேன்னு சம்மதித்த உடனேயே மல்லி வந்து அழுது புலம்பிடுவாங்க. அதே நேரத்தில் வந்து அதை ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து அப்படியே மனசு குமுறி போயிருப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் இந்த ராஜி வந்து பேசுனது. ஆனால் அந்த இடத்துல விஜய் ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாங்க ஒரே வார்த்தை, ரஞ் ராஜியே அப்படியே முடக்கி பேசுனாங்க. ஏன்னா இந்த தான் நம்ம எதிர்பார்த்தோம். ஏன் விஜய் வந்து ராஜி ராஜி எவ்வளோ பேச விட்டு வேடிக்கை பார்க்குறாரு, அவர் அவங்க கண்டிக்க வேண்டியதானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அதை மாதிரி கரெக்டாக டேரக்டர் அந்த விஷயத்த வச்சுட்டாரு. அப்போ அதில் வந்து என்னென்னா ராஜியை கண்டிக்கிறார், இதை வந்து நீ யாரும் தலையிடாதீங்க, மல்லி இங்கே தான் இருப்பாங்க அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தாங்க. அது கொஞ்சம் அந்த ரேணுகா ரேணுகாவுக்கு கொஞ்சம் ஒரு ஆட்டத்தை காட்டியிருக்கோம் கண்டிப்பாக. ஏன்னா அவங்க என்ன நினச்சாங்க, அதாவது மல்லியா வெளியே போயிடுவாங்க தானா, தாலி கட்டணும்னு நினச்சாச்சு விஜய் அப்படின்னாலே அப்படின்னு அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிட்டாரு. அப்படிங்கும்போது மல்லி தானாக தெரிச்சு ஓடிடுவாங்க அப்படின்னு நினச்சாங்க ரேணுகா. ஆனால் அது நடக்கலை. விஜயோட இந்த முடிவை பார்த்த உடனே தான் அந்த ரேணுகாவுக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு. அடி மனசு அடி வயிறு கலக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால என்ன பண்ணியிருந்தாங்க, அப்படியே அந்தர் பல்ட்டி அடித்து விஜய்க்கு விஜய்க்கு பிடிச்ச மாதிரி பேசுகிறாங்களாம். அதாவது மல்லியும் இந்த வீட்டில் தான் இருக்கணும், ஏன்னா மல்லி வந்து என்னோட குழந்தைய பார்த்துருக்காங்க, என்னோட ஹஸ்பண்ட் விஜயை அந்த அளவுக்கு கவனிச்சுக்கிட்டாங்க, இந்த வீட்டையே தாங்கி பிடிச்ச ஒரு பில்லராக மல்லி இருந்திருக்காங்க அப்படின்னு ஒரு டைலாக்கை விட்டு அப்போ அங்கே இருக்கிறவங்கள வந்து மன மைண்டில் வந்து எப்படி பாரு நான் எந்த அளவுக்கு ஒரு நல்லவளாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி காட்டுறதுக்கு, தன்னை எக்ஸ்போஸ் பண்ணதுக்கு இந்த ரேணுகா போட்ட நாடகம் தான் அது. அவங்க மல்லி மேலே எந்த பாசமும் இல்லை, மல்லி இருந்தால் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா இதை தான் அந்த ராஜி கேட்டாங்க, அதாவது உனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கு, எங்கேயாவது பூனை இருக்க இடத்துல எலி இருக்க முடியுமா, கழுகு இருக்க இடத்துல பாம்பு இருக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு டைலாக் விடுவாங்க. உண்மையிலேயே அது அதுதான். அதாவது இது வந்து வீட்டுக்குள்ளே சரி, அந்த எலி பூனைக்கும் சரிதான். இப்போ இந்த இடத்துல விஜய்க்கும் அந்த ரே ரேணுகாவுக்கும் மல்லிக்குமான விஷயத்துக்கு இந்த டைலாக் கரெக்ட் தான். ஆனால் வெளிப்பார்வையில் வெளி உலகத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா எல்லா இடத்துலையும் கெட்டதும் நல்லதும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ நம்ம கெட்டதை எதிர்கொண்டு அதை தாண்டி கடந்து போகணும். அதுக்காக ஒரு கெட்டது இருக்குன்னு நினச்சிட்டு நம்ம அங்கேருந்து விலக முடியாது. அது நல்லவங்க இருக்க இடத்துல தான் கெட்டவங்களும் இருந்துக்கிட்டு இருப்பாங்க. அங்கே அதாவது நல்ல சமுதாயத்தில் தான் கொள்ளைக்காரன் கொலைக்காரன் எல்லாமே இருப்பாங்க.
அப்போ அதையும் தாண்டி நம்ம கடந்து வாழ்க்கையை கடந்து தான் போகணும். அப்போ அதை தான் வந்து இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்னா, பூனை இருக்கிற இடத்துல எலி இருக்க முடியுமா, கழுகு இருக்கிற இடத்துல பாம்பு இருக்க முடியுமான்னு சொல்லி. அப்போ இந்த இடத்துல வந்து அந்த விஷயத்த சொன்ன உடனே தான் அந்த ரேணுகா உஷாராகுதாங்க. அதுக்கப்புறம் நான் மல்லியை வந்து மல்லியை வந்து அழ வைப்பேன். அதாவது என் கண்ணு முன்னாடி எனக்கு விஜய் தாலி கட்டும்போது அந்த இடத்துல மல்லி இருக்கணும், அதை பார்த்து அழுது துடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த படையப்பா படத்தில் வர டைலாக் மாதிரி தான் நீலாம்பரி பேசுவாங்கல்ல, அதாவது நீ உன் பொண்ணு கழுத்தில் தாலி கட்ட மாப்பிள்ளையே இருக்காது, அந்த இடத்துல படையப்பா வந்து அழுது துடிக்கணும்னு சொல்லுவார்ல, அதை மாதிரி இங்கே வந்து இந்த டைலாக்கை தான் இவங்க விடுதாங்க. யார்? நம்ம ரேணுகா வந்து சொல்கிறாங்க, மல்லி அப்படிலாம் அழக்கூடிய ஆளா, மல்லி அப்படி அழணும்னு நினச்சிரா நினச்சிருந்தா எத்தனையோ பிரச்சனைகளுக்கு அழுதுருக்கலாம். அதெல்லாம் தாண்டி இப்போ வந்து பிரச்சனைகள் பிரச்சனைகள்னு மோதி மோதி பிரச்சனைகள்ங்கிறது இப்போ அவங்க மல்லியை பொறுத்த வரைக்கும் அப்படியே ஒரு தூசாயிருச்சு. நம்ம வாழ்க்கையிலையும் அதுதான், எப்போவுமே பிரச்சனையை நம்ம அதிகமாக சந்தித்தோம் அப்படின்னா அடுத்தடுத்து வரக்கூடிய பிரச்சனைகளை ஈஸியாக ஊதி விட்டு போயிட்டு இருப்போம். அப்போ இந்த இடத்துல மல்லி அடுத்து என்ன பிரச்சனையை இந்த ரேணுகா கொடுத்தாலும் அதை ஊதி விட்டுருவாங்க. அப்போ இந்த ஐடியா பார்த்தா இந்த ரேணுகா வந்து மல்லியை பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது நடக்காது. மல்லியை தெளிவாக சொல்லியிருந்தாங்க, நீ உன் கனவுல கூட நினச்சி பார்த்துறாத, விஜய் உங்களத்துல தாலி கட்டுவாருன்னு அது தாலி கட்ட விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இப்போ அதை தாண்டி ஒரு நீலி கண்ணீர், ரத்த கண்ணீர் எல்லாம் வடிப்பாங்க. யார்? இந்த ரேணுகா தான். அப்போ அந்த கண்ணீர் வடித்தாலும் விஜய் வேற ஒரு கனவு கண்டுக்கிட்டு இருக்கார் தேவையில்லாமல். அவர் என்ன ஒரு டிவியை பார்க்குறாரு, அங்கே வந்து திரிசாவை பார்த்தோன்னே அவர் வந்து அந்த இடத்துல வந்து ரேணுகாவும் நம்ம மல்லியும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவர் கனவு காங்குறாரு. அவர் இப்போ தாலி கட்டா தாலி கட்டுறதுக்கு முன்னாடியே ரேணுகா மேலே ஒரு கனவு வந்தாச்சு. இது இந்த மனுஷனுக்கு விஜய்க்கு தேவையா? சத்தம் போடாமல் மல்லி மல்லின்னுட்டு இருக்கிறத விட்டுவிட்டு இப்போ ரேணுகா வச்சுக்கிட்டு ஒரு கனவு, அதில் ஒரு பாட்டு, அதில் என்னென்னா நம்ம மல்லியோட டான்ஸு பட்டையை கிளப்போம், ரேணுகாவும் நல்லா தான் ஆடுதாங்க. இருந்தாலும் இப்போ அடுத்ததாக என்ன ட்விஸ்ட்டு வைக்க போகிறாங்க, அதுதான் பெரிய எதிர்பார்ப்பாக இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த கல்யாணம் நடக்குமா, அதாவது ரேணுகா வந்து ரேணுகா காலத்தில் விஜய் தாலி கட்டுவாரா மாட்டாரா அப்படிங்கிற பெரிய ஒரு எதிர்பார்ப்பு, அந்த ட்விஸ்ட்டு தான் இருக்குது. அதை மல்லி எப்படி உடைக்க போகிறாங்க, இந்த ரேணுகாவோட கனவை சுக்கு நூறாக்க மல்லி என்ன பிளான் போட போகிறாங்க? ஏன்னா ஒரு பிளான் பண்ணாமல் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம அரவிந்த் வருவாங்க, இல்லை வேற யாரும் வருவாங்களான்னா இப்போ ரஞ்சிதா ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க, அதை வச்சு ஏதாவது நடக்குமா? ஏன்னா ரஞ்சிதா என்ன பண்ணாங்கன்னா அந்த ரகு வீட்டுக்கு போனாங்க, அங்கேருந்து அந்த ரேணுகாவோட ஒரு நெக்லஸோ ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு வராங்க, அந்த கால் கொலுசோ வளையலோ ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு வராங்க. அதை வச்சு ஏதாவது நடக்கான்னு பார்ப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.